من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم تنزيل: ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்தருள்வானாக. நிகழ்கின்ற இந்த ரமலானுடைய மாதத்தில் பகலில் நோன்பு நோற்று இரவில் நின்று வணங்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தினை வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. இந்த ரமலானுடைய காலங்களில் நாம் கேட்கின்ற எல்லா வகையான துவாக்களையும் அல்லாஹு தஆலா ஒப்புக்கொள்வானாக. இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்கின்ற எல்லா வகையான அமல்களுக்கும் முழுமையான நன்மைகளை வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குறளிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வசனத்திலே இப்படி சொல்லி காட்டுகின்றார். வமன் யஅமல் சூஅன் அவ் யல்லிம நஃப்ஸஹு, ஒரு மனிதன் மற்றவர்களுக்கு கெடுதியை செய்து விட்டாலோ அல்லது யல்லிம நஃப்ஸஹு, தனக்கே ஏதேனும் அநியாயம் செய்து கொண்டாலோ, தனக்கே அநியாயம் செய்து கொண்டாலே என்றால் மதுபானம் அருந்துவது, விபச்சாரம் செய்வது, இது போன்ற தவறான பழக்க வழக்கங்கள் ஏதேனும் செய்து கொண்டாலோ, சும்மா யஸ்தக்ஃபிருல்லாஹ யஜிதுல்லாஹ கஃபூர ரஹீமா, பிறருக்கோ தனக்கோ பாவங்கள் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹுவை மன்னிப்பவனாகவும் லனா துனூபனா வ ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், இறைவா ரமலானுடைய இந்த இரண்டாவது பத்தில் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நாங்கள் தவறுதலாக செய்துவிட்ட பாவங்களை மன்னிப்பாயாக.
தவறுதலாக செய்துவிட்ட பாவங்கள் என்றால் நமக்கு சில விஷயங்களை பாவம்னே தெரியாம சில காரியங்களை செஞ்சிருப்போம், அல்லது இது நல்லதுன்னு செஞ்சு சில காரியங்களை செய்திருப்போம், அது பாவமாக இருக்கும். அப்படிப்பட்டவைகளையும் நீ மன்னிப்பாயாக என்று பொருள். இப்படி இரண்டு வகையான பாவ மன்னிப்புகளை கேட்கக்கூடிய இரண்டாவது இந்த 10 நாட்களில் நாம் இறைவனிடத்தில் அதிகம் அதிகமாக இந்த ரமலானுடைய மாதத்தில் பாவ மன்னிப்பு அதிகமாக கேட்க வேண்டும். நம்முடைய பாவங்கள் கடல் நுரையை போன்று அதிகமாக இருந்தாலும், மரங்களின் இலைகள் அளவுக்கு பாவங்கள் அதிகமாக இருந்தாலும், பாலைவன மணல் அளவு எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தாலும் எல்லாத்தையும் மன்னிக்கிறான். அளவில்லாத அளவிற்கு அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். அதனால இந்த ரமலானுடைய மாதத்துல நாம் அல்லாஹ்விடத்தில் இந்த இரண்டாவது 10 நாட்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏன்னா அல்லாஹுவை தவிர பாவங்களை மன்னிப்பவன் வேற யாருமே கிடையாது. ஒரு வகையில பார்த்தோம்னா நீங்களும் மன்னிக்கக்கூடியவர் தான், நானும் மன்னிக்கக்கூடியவர் தான். என்னிடத்தில் என்னுடைய நாம தொழுகலைனாக்க நோன்பு வைக்கலன்னா நம்முடைய பாவத்தை நம்மளாலே மன்னித்துக் கொள்ள முடியாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மன்னிக்க முடியும். ஏன்னா பாவங்கள் 4 வகையான பாவங்கள் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மனுஷன் தனக்கு தானே செய்து கொள்ளக்கூடிய பாவம், மதுபானங்கள் குடிப்பது, விபச்சாரம் செய்வது, இந்த மாதிரி. மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய பாவங்கள், கடனை வாங்கிட்டு ஏமாத்துறது, வலியவன் எளிமையானவன், சக்தி வாய்ந்தவன் எளிமையானவன் அடிக்கிறது, உதைக்கிறது, துன்புறுத்துறது, இந்த மாதிரி. மனிதன் பிற உயிரினங்களுக்கு செய்யக்கூடிய பாவம், மனிதன் இறைவனுக்கு செய்யக்கூடிய பாவம், தொழுகலை, நோன்பு வைக்கல, இப்படி 4 வகையான பாவங்கள் இருக்கின்றன. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 4 வகையான பாவங்களையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் துஆ செய்தால் மன்னிக்கிறான். அதை தான் அல்லாஹு ஜல்லஷானஹு இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஹதீஸுகளில் இப்னு ஹிஷாமில், அபூ தாவூதில், திருமதியில் ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முகீரா பின் ஷுஅபா என்கிற ஒரு நபித்தோழர், இவர் இஸ்லாத்தில் இணைகிறார். இவர் யாருன்னா இஸ்லாம் ஆகிறதுக்கு முன்னால மிகப்பெரிய விரோதியாக இருந்தவர். இஸ்லாத்துக்கும் ரசூல்லாவுக்கும் முஸ்லீம்களுக்கும் மிகப்பெரிய எதிரியாக இருந்தவர். அது மட்டும் இல்லாம வழிப்பறி கொள்ளைக்காரர், அங்கங்க நடக்கக்கூடிய கொள்ளைகளில் ஈடுபடக்கூடியவர். இவர் ஏறத்தாழ 13 பேரை கொலை பண்ணியிருக்கிறார்.
இந்த சஹாபி 13 நபர்களை கொலை செய்திருக்கிறார். இந்த நிலைமையில கடைசியா ஒரு பெரிய கொள்ளை கூட்டத்தை, ஒரு 6-7 பேர் கொண்ட ஒரு வியாபார கூட்டத்தை கொள்ளையடிச்சு அவர்களை கொலை செய்து அந்த பொருளோட எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து இஸ்லாத்தில் இணைகிறார். இப்ப பெருங்கொண்ட பணத்தோட சேர்த்து எடுத்துக்கிட்டு வந்து மனம் திருந்தி இஸ்லாத்தில் இணைகிறார். அவர் இஸ்லாத்தில் இணைஞ்ச உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமா இஸ்லாமுக்க ஃபநக்பிலுஹு, நீ இஸ்லாமானதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வம்மல் மாலு ஃபலஸ்து மின்ஹு ஃபி ஷைஇன், அவரு கொண்டு வந்திருந்த அந்த கொள்ளையடித்த பொருள்களை அப்படி கொண்டு வந்து முன்னால வச்சுட்டு, தர சொல்ல உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கங்க, எப்படி உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கங்க அப்படிங்கிறார். அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன்னுடைய பொருளில் எனக்கு எந்த தேவையும் கிடையாது, எனக்கு இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ இஸ்லாமானதை நான் ஏற்றுக்கொண்டேன். ஆனால் நீ ஏற்கனவே பல கொலைகள் செய்து விட்டு வந்ததாகவும் கொள்ளையடித்து விட்டு வந்ததாகவும் நான் கேள்விப்பட்டேன், உண்மையா? ஆமா யார சொல்ல, நான் ஒரு 13 பேரை அப்படி போற போக்குல கொலை பண்ணியிருக்கிறேன், கொள்ளை அடிச்சிருக்கிறேன், உண்மைதான். நீ யார் யாரை கொலை பண்ணியிருக்கங்கிற உனக்கு நினைவு இருக்குதா? இருக்குது யார சொல்லல. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல இருந்த உருவத்து பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கூப்பிட்டு, இவர் கொலை செய்த 13 பேர் யாருன்னு கண்டுபிடிச்சி அவருக்கு உண்டான தியத் பரிகாரத்தை நீங்கள் கொடுத்து விட வேண்டும். ஒரு கொலை செஞ்சிட்டாங்க, அதுக்கு உண்டான பரிகாரம் கொடுக்க வேண்டியது இஸ்லாத்துல ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த தொகையை, ஈட்டு தொகையை இவர் கொடுத்து விட வேண்டும். இது கொடுக்கிறாரா இல்லையா என்று நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று உருவத்து பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொறுப்பு ஒப்படைக்கிறார். அப்போ உருவத்து பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இவர் கொலை செய்தவர்களில் பெரும்பாலானவர்கள் யமாமா நகரத்திலும் தாயிஃப் நகரத்திலும் தான் இருக்கிறாங்க. அந்த ஊருக்கெல்லாம் இவரையும் அழைச்சிட்டு போய் 13 நபர்களுக்கும் உண்டான அந்த பரிகார தொகையை, தண்ட தொகையை கொடுத்த பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர் முழுமையாக இஸ்லாத்தில் இணைந்ததாக ஏற்றுக்கொண்டார்கள். ஹதீஸ் அபூதாவூதில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், திர்மிதியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மன்னித்தாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, நீ இஸ்லாமானதை நான் ஏற்றுக்கொள்றேன், ஆனா நீ செஞ்ச தப்பெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளல, அதுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணிட்டு வா. இன்னைக்கு தேசிய கட்சிகள்ல எத்தனாயிரம் கோடிகளை ஊழல் செஞ்சிருந்தாலும், எவ்வளவு கற்பழிப்பு வழக்குகள் இருந்தாலும், எத்தனை ஊழல் வழக்குகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு ஒருத்தன் கட்சியில சேர்ந்துட்டான்னு வச்சுங்க, ஆளுங்கட்சியில அத்தனை பேரும் நல்லவர்கள், அத்தனை பேரும் யோகியர்கள், அத்தனை பேருக்கும் எல்லா வழக்குகளும் தள்ளுபடி. நம்ம அந்த காட்சியை பார்க்கிறோம்ல, தினம் தினம் இந்த ஊடகங்கள்ல செய்தித்தாள்களிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அதன் காரணமாக மட்டுமே அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கின்றார். அதே போல இந்த ரமலானுடைய இரண்டாவது இந்த 10 நாட்களில் நாம் அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும். அடுத்து நாம் ஜக்காத்து செய்வதற்கு நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். ஜக்காத்து கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது, அது கடமை. அதுக்கு முன்னால ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெரிய அரசர், அரசருடைய மகன், இவர் இளவரசர். ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பதவி, தன்னுடைய அரண்மனை வாழ்க்கை இதையெல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு, அதே போல இல்லற வாழ்க்கையில ஈடுபடுவதில் ஒரு விருப்பம் இல்லாம நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் அவருடைய கைகளை பிடித்து ஏதாவது இருந்தா கொடுங்களேன் என்று கேட்கிறார், தர்மம் கேட்கிறார். அப்ப வெறும் கையா உடுத்தின உடையோட அவர் வெளியே வந்ததுனால எதுவுமே அவர்கிட்ட இல்லை கொடுக்கறது. இப்ப என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இல்ல உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவரா தெரியுறீங்க, ஏதாவது பார்த்து இருந்தா கொடுத்துட்டு போங்க. இல்லப்பா என்கிட்ட அப்பா ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, என்னை தவிர என்கிட்ட எதுவுமே கிடையாது, என்ன வேணுமா போய் வித்துக்க. பேச்சுக்கு சொல்லுவோம்ல, என் கிட்ட வேணுமா எடுத்துக்கப்பா, என் கண்ணை வேணுமா பிடிக்கி தரவா சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்றாங்க, என்ன வேணுமா எடுத்துக்க. அவர் தான் பிடிச்ச கையை அப்படியே இழுத்துக்கிட்டே நேராக மனிதர்களை விற்கக்கூடிய சந்தைக்கு கொண்டு போய் ஏலம் விட்டு வித்துட்டார். அந்த ஆளு 400 ரூபாய்க்கு, 400 திர்ஹம், 400 திர்ஹமுக்கு விற்று விட்டார். அதை ஒரு மனிதர் வாங்கினார். அவரை ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே ஒரு மனிதர் வாங்கினார். வாங்கினவர் என்ன செஞ்சார், அவர் ஒரு ஒதுக்குப்புறமான காட்டு பகுதியில் ஒரு வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் நேராக அழைச்சி கொண்டு போய் தன்னுடைய வீட்டில் ஒரு ரூமை கொடுத்து, உங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு வரும், தேவையான வசதிகள் செய்து தரப்படும், உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, நீங்கள் உங்களை பார்த்தா ரொம்ப நல்ல மனுஷனாக தெரியுது, உங்களை எங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டாலே எங்களுக்கு பரக்கத்து, நீங்கள் பேசாமல் இருங்க என்று சொல்லி ஒரு ரூமை கொடுத்துட்டு ஒதுங்கிக்கிட்டார். அவர் ஒரு பெரிய விவசாயி, ஆட்டு பண்ணைகள், மாட்டு பண்ணைகள், குதிரை பண்ணைகள், ஒட்டக பண்ணைகள், பெரிய விவசாய நிலம், பெரிய அளவில் அவர் ஜமீன்தாராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வீட்டில் ஹஜரத் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மாத கணக்கில் தங்கி இருக்கிறாங்க. அவர் எந்த வேலையுமே கொடுக்கல. ஒரு 4 மாதத்துக்கு பிறகு எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுவோம்ப்பா, சும்மாவே உட்காந்துட்டு சோறு திங்கிறது கஷ்டமா இருக்குது, சும்மா இருந்து பாரு எவ்வளோ கஷ்டமா இருக்குதுன்னு தெரியும் உனக்கும், எனக்கு ஏதாவது வேலை கொடுவோம்ப்பான்னு கேட்கிறார். கொடுக்கவே மாட்டேங்கிறார் அவர். இப்போ கடைசியா பல தடவை கேட்டார், கொடுக்கல.
ஒரு முறை அவர் தான் விளைவித்த பொருட்களை எல்லாம் விற்பனை செய்வதற்காக வேண்டி சந்தைக்கு போகிறதுக்காக அவருடைய சாமான்களை எல்லாம் வண்டிகளில் ஏற்றி கொண்டு கொட்டகங்களில் ஏற்றி கொண்டு அவர் புறப்படுகிறார். புறப்பட்டு போகும்போது ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் போய் ஒட்டகத்துடைய மூக்கணாங்கயிறை பிடித்து கொண்டு, ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்டு போங்களேன், சும்மாவே இருக்கு, கஷ்டமா இருக்குங்க. அப்ப அந்த மனிதர் சொல்லியார், அந்த வயல்ல, ஏன்னா இவங்க வந்து ஏற்கனவே ஒரு மலையடிவாரத்தில் தான் இவங்க குடியிருக்கிறாங்க. அந்த வயல்ல ஒரு இடத்துல பெருசா ஒரு பாறாங்கல், நம்ம பள்ளியாசலை விட பெருசு பாறாங்கல் ஒன்று தனியாக நிற்குது. சுத்திக்கு விவசாயம் நடக்குது. ஆனால் அந்த இடத்துல மட்டும் நடுப்புற பாறாங்கல் இருக்கிறதுனால அதை ஒதுக்கி விட்டுட்டு தான் வேலை பார்க்குறாங்க. முடிஞ்சால் அந்த பாறாங்கலை வேணுமா உடச்சி அள்ளி தூக்கி அந்த பக்கம் கொட்டி விட்டுருங்க. சும்மா செய்ய முடியாத ஒரு வேலையை சொன்னா செய்ய மாட்டாங்க இல்லையா? இந்த சென்னையை கொண்டு போய் திருநெல்வேலியில் வச்சிருப்பான் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த பாறாங்கல்ல வேண்டுமானா உடச்சி அள்ளி அந்த பக்கம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி என்பதனால் அவர்கள் போனார்கள், ஒளி எடுத்தாங்க, சம்பட்டி எடுத்தாங்க, அடித்தாங்க, உடைச்சாங்க. அவர் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு தான் திரும்பி வந்தார். அதுக்குள்ளே இந்த மலையை உடைச்சி கல்லை அள்ளி கொண்டு போய் கொட்டி அந்த இடத்துல மண்ணு கொட்டி சமதளமாக ஒரு வயலாகவே ஆக்கி வைத்து விட்டார்கள். வந்து பார்க்குறாரு, மலையை காணோம், அந்த பாறாங்கல்ல காணோம். அதிசயித்து போய்விட்டார். இவர் ஏற்கனவே நினைத்தது போலவே இவர் அதிசயமான மனிதர் தான், இவர் விசேஷமான மனிதர் தான் என்பதை அவர் புரிந்து கொண்டார். மேலும் அதுக்கு பிறகும் அவர் என்ன செஞ்சார்னா, சுத்தமா வேலை கொடுக்கல. அவர் ரொம்ப நல்ல மனுஷனா இருக்கிறாரு, ரொம்ப விவரமான மனுஷனா இருக்கிறாரு, ரொம்ப சாலிகா இருக்கிறாரு, இவருக்கு நம்ம வேலையை கொடுக்க கூடாது, எதனால நம்ம வேலை கொடுத்தோம்னா நமக்கு பாவம் வந்து சேர்ந்துடும் என்று நினைத்துக் கொண்டு வேலையே கொடுக்காம இருந்தார். ரொம்ப நாள் கழிச்சு மீண்டும் அதே போலவே ஒரு முறை வியாபாரத்தை முன்னிட்டு வெளிநாடுகளுக்காக வேண்டி நிறைய சாமான்களை எடுத்துக்கொண்டு அவர் போனார். அப்படி போகும் பொழுது எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்கலன்னு மீண்டும் அவர் கேட்டார். அப்போ அந்த மனிதர் சொன்னார், இந்த மலையடி வாரத்தில் இந்த மாதிரி ஒரு மாளிகை வீடு கட்டணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அதுக்கு நீங்கள் செங்கை மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி வைங்க, செங்கல் மட்டும் நீங்கள் கொஞ்சம் தயார் செய்து வையுங்கள், உங்களுக்கு கொஞ்சம் புண்ணியமாக போகட்டும் என்று அவர் சொன்னார். அவர் போயிட்டு ஒரு 4-5 மாதங்களுக்கு பிறகுதான் வருகிறார். அவருடைய மனைவி பிள்ளைகளை பாதுகாத்து கொண்டார். அவர் செங்கல் மட்டுமல்ல, 4-5 மாதங்களில் அவர் விரும்பியது போன்ற ஒரு மாளிகையவே கட்டி வைத்து விட்டார் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. இன்னைக்கு சாதாரணமாக 4-5 மாசத்துல நம்மளும் கட்டிடுறோமே, கட்டி வைத்து விட்டார். வந்து பார்க்குறார், அப்படியே ஆச்சரியமா இருக்குது, அதிசயமா இருக்குது, நான் நினைச்சதை விட அழகா வீட்டை கட்டிட்டீங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். நீங்கள் காலம் ஃபுல்லாக என்கிட்ட தான் இருக்கணும், நீங்கள் இந்த வீடுகளை நீங்கள் எப்படி அழகாக கட்டினீங்க, நீங்கள் யாரு என்று கேட்கிறார்.
அதை மட்டும் கேட்காதீங்க, நான் யாருங்கிற தகவலை மட்டும் நீங்கள் கேட்காதீங்க. இல்லை இல்லை, அல்லாவுக்காக வேண்டி நீங்கள் என்கிட்ட சொல்லி ஆகணும். பி வஜிஹில்லா, அந்த வார்த்தையை இவர் மீண்டும் பயன்படுத்துகிறார். பி வஜிஹில்லா, அல்லாவுக்காக வேண்டி நீங்கள் சொல்லி தான் ஆகணும். இந்த வார்த்தையை சொன்னதுக்காக வேண்டி ஹஜ்ரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் இந்த குடும்பத்தில் வந்தவர், தான் நபி என்பதையெல்லாம் அவர் சொல்லுகிறார். சொல்லி முடித்த பிறகு அவர் மிகவும் சந்தோஷப்பட்டார். சந்தோஷப்பட்டுட்டு ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் நான் பதில் சொன்னேன், நீங்கள் சொன்ன வேலைகள்லாம் நான் செஞ்சு கொடுத்தேன், எனக்கு ஒரு உதவி நீங்கள் செய்கிறீங்களா? சொல்லுங்கள், செஞ்சிருவோம். உங்ககிட்ட இருந்து எனக்கு விடுதலை கொடுத்துருங்க, உங்ககிட்ட இருந்து எனக்கு விடுதலை கொடுத்துருங்க, நான் என் போக்கில் போகிறேன், நான் ஒரு இடத்தில் இருந்து வேலை செய்ய விரும்பவில்லை, நான் உலகம் முழுவதும் பரவி வேலை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என்னை என் போக்கில் விட்டுறீங்களா? கேட்டதுக்காக வேண்டிய அந்த மனிதர் மனசே இல்லாம, சரி உங்க இஷ்டம் போல செயல்படுங்க, நீங்க எப்போ வந்தாலும் உங்களுக்கு இந்த ரூம் இருக்குது, அறை இருக்குது, இந்த வீடு இருக்குது, வந்து தங்கிக்கிங்க என்று அவர் சொல்லி அனுப்பியதாக ஒரு ஹதீஸு முஸ்னத் அகமதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வமன் சுஇல பி வஜ்ஹில்லாஹி ஃபர்தன் சாஅலஹு வஹுவ யக்தி வக்ஃப யௌமுல் கியாமா ஜல்தத்தன் லா லஹ்ம வலா அல்ம யன்தகஉ பிஹி. ஹஜரத் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, ஏற்கனவே ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய முகத்துக்காக வேண்டி கேட்டார், என்னையே நான் கொடுத்து விட்டேன். ஏன்னா ஒருத்தன் வசதி இருந்தும் தர்மம் செய்யவில்லையோ அவன் எப்படி மறுமை நாளில் எழுப்பப்படுவான்? எலும்பு இல்லாம சதை இல்லாம அவனுடைய தோளால் மட்டும் எழுப்பப்பட்டு நிற்க வைக்கப்படுவான் என்று ஹஜரத் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறார்கள். அதனால இது ரமலானுடைய மாதம், நாம் அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும். இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்மளால் இயன்ற அளவுக்கு தர்மம் செய்யணும், அதிகமாக தர்மம் செய்யணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருவியை போன்று தர்மம் செய்வார்கள், அதாவது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க என்று ஹதீசுகளில் காண முடியும். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் எல்லாம் ஓதிய ஒரு மதரசா கடலூர் மாவட்டத்தில் லால்பேட்டையில் ஒரு மதரசா இருக்குது. ஏறத்தாழ ஒரு 170 வருடங்களுக்கு மேலாக அந்த மதரசா இயங்கி வருகிறது. லால்பேட்டைங்கிற ஒரு பெரிய நகரம், ஒரு 40,000 குடும்பங்கள் இருக்கும். முஸ்லீம் குடும்பங்கள் மட்டும்தான் அந்த ஊரில் இருக்குது, வேறு யாருமே அந்த ஊரில் இல்லை. 40,000 குடும்பங்கள், 40,000 வீடுகளுக்கு மேலே இருக்கும். பெரிய ஊர் அது. அந்த ஊரில் தான் நான் ஓதி முடித்தேன், லால்பேட்டையில் மன்புல் அன்வார் என்கிற ஒரு மதரசா. அந்த ஊரில் மட்டுமே வசூலாகக்கூடிய தொகையை வைத்து அந்த மதரசா கடந்த 170 வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கேயுமே வெளியில் வசூலுக்கு போகிறதில்ல. அந்த ஊரினுடைய பிரதான தொழில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் வரையிலும் வெத்தலை தான், வெத்தலை கொடிக்கால். தினம் காலையில் பார்த்தோம்னாக்க வெத்தலை வியாபாரம் தான் அவங்களுக்கு. எல்லாருமே வயலை வைத்திருக்கிறார்கள், வயலில் வெத்தலை தான் போட்டிருப்பாங்க.
ஊடு பயிராக மற்ற பயிர்கள் இருக்கும். மெயினான தொழில் அங்கே வெத்தலை தான். அந்த வெத்தலையில் கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்றோம்னா ஒரு நாளைக்கு ஒரு கவுளி ஒரு 10 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா 50 100 வெத்தலைகள் கொண்டது ஒரு கவுளி என்று சொல்லுவார்கள். அந்த 100 வெத்தலை கொண்ட ஒரு கவுளி விற்றாங்க ஒரு 10 ரூபா வருதுன்னா அதில் 4 அணா மாசா கொடுத்துருவாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் எத்தனை கவுளி போட்டாலும் 4 அணா மதரசா. இது போன்று அந்த மதரசாவை வளர்த்து இன்றைக்கி 170 வருடமாக நடக்கக்கூடிய அந்த மதரசாவில் 3000த்திற்கும் மேற்பட்ட ஆலிம்களும் 2000த்துக்கும் மேற்பட்ட ஹாஃபில்களும் படித்து உலகம் முழுவதும் சமுதாய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த சமீப காலமாக அந்த விவசாயம் எல்லாம் சுத்தமாக அத்து போனதுனால வருமானம் ரொம்ப குறைஞ்சி போச்சு அந்த மதரசாவுக்கு. காலையில் மதரசாவுக்கு மதரசா மாணவர்களுக்கு நாஷ்டா காசு மட்டுமே 50 ரூபா தராங்க. அந்த மதரசாவுடைய ஸ்பெஷல் என்னென்னா 170 வருஷமாக அந்த மதரசாவில் சமையல் கூடம் கிடையாது, சமையல் அறைங்கிறதே இல்லை. காலையில் நாஷ்டா காசு கொடுத்துருவாங்க, போய் கடையில் போய் சாப்பிட்டுக்கணும். மதியத்துக்கும் நைட்டுக்கும் அங்கே 170, 180, 200 மாணவர்கள் படிப்பார்கள். ஒவ்வொரு வீட்டிலேருந்து சாப்பாடு, டிஃபன் சாப்பாடு வந்துடும். மதியம் ஒரு சாப்பாடு ஒரு வீட்டிலேருந்து, நைட்டுக்கு ஒரு வீட்டிலேருந்து சாப்பாடு. இப்படி ஒவ்வொரு நேரமும் 2 நேரமும் சாப்பாடு எடுப்பதற்கென்று ஒரு ட்ரை சைக்கிள், அதுக்குன்னு சில பேர்லாம் இருக்கிறாங்க, போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க. இப்போ எனக்கெல்லாம் சாப்பாடு வருது அப்படின்னாக்கா எனக்கு 18ஆம் நம்பர் டிஃபன், அங்கே கீழே வந்து நம்பர் போட்டிருப்பாங்க 1லேருந்து 200 வரையிலும். அந்தந்த டிஃபன் அந்தந்த நம்பர் மேலே வச்சுட்டாங்கன்னா அதான் எனக்கு அந்த சாப்பாடு. இப்படி ஒவ்வொரு மாணவருக்கும் ஒவ்வொரு டிஃபன் சாப்பாடு வந்துக்கிட்டே இருக்கும் வீடுகளில் இருந்து. சமையலறையே இல்லாமல் அந்த மதரசா இயங்கி கொண்டிருக்கிறது. ஒரு 40 பேருக்கு மேலே அங்கே வேலை பார்க்குறாங்க உஸ்தாத்மார்கள், ஆலிம்கள். 40 பேருக்கு மேலே அங்கே உஸ்தாத்மார்கள் பணியாற்றுகிறார்கள். அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மதரசா. இப்போ அந்த மதரசாவிற்கு சமீப காலமாக செலவினங்களுக்கு தேவையான தொகைகள் இல்லாததின் காரணமாக ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாணவர்களிடத்தில் வசூல் செய்து தரும்படி கேட்டிருக்கிறார்கள். அதனால் அந்த மதரசாவுக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்கலாம், சதக்காக்கள் கொடுக்கலாம். எவ்வளோ கொடுத்தாலும் அது பொருத்தமானது. இருக்கிறவங்க இப்போ கொடுத்துட்டு போங்க, நம்ம மோதினார் நிற்பார். இல்லாதவங்க பிறகு கூட கொண்டு வந்து கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் இந்த மதரசாவிற்காக வேண்டி நீங்கள் தாராளமாக உதவி செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா கேட்டதின்படியும் பேசியதின்படியும் அமல் செய்வதற்கு வாய்ப்புகளை வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.